வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறை ஆர்வம் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டியாக சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் கோழி இருந்தது. அந்த கோழி கிட்ட கோழி வந்து அவன் முட்டையை வச்சு அடை காக்கிறதுக்கு வச்சாங்க. அந்த முட்டையோட ஒரு பருந்தினுடைய முட்டையும் கலந்துடுது. கலந்த உடனே இப்போ முட்டை எல்லாம் கோழி அந்த குறிப்பிட்ட காலம் இருந்ததும் அந்த அடைங்காக்கிற காலம் பிறந்த உடனே அடை காக்கிற காலம் முடிஞ்ச உடனே எல்லா கோழி குஞ்சும் பொரிச்சு தாய் வெளியே வந்துடுது. அதேமாதிரி பருந்தும் குஞ்சும் வந்துடுது. வந்துட்டு அந்த கோழி குஞ்சுகளோட அந்த பருந்தும் இருந்தது. வாழ்க்கை அது வந்து பருந்து தான். அது வந்து பருந்துன்றது வானத்தில் பறக்கிற ஒரு பறவை, தரையில் இருக்கிற பறவை கிடையாது. இருந்தாலும் அது அந்த கோழி குஞ்சியோடு இருந்ததுனால கோழி குஞ்சோடயே இருந்தது, கோழி குஞ்சோடயே போச்சு, ஒரு வந்தது, இப்படியா இது பண்ணிகிட்டு இருந்தது. அது அப்போ வானத்தை பார்த்தது. வானத்தில் எல்லா கோழி குஞ்சுகளும் பார்த்தது. வானத்தில் ஒரு பருந்து ரொம்ப கம்பீரமாக பறந்துக்கிட்டு இருந்தது. அதை பார்த்த உடனே அந்த கோழி குஞ்சுகள்லாம் பாரு, அந்த பறவை எவ்வளோ அழகாக அற்புதமாக பறக்குது அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தது. அதேமாதிரி இந்த பருந்து குஞ்சியும் அதே மாதிரி சொல்லிகிட்டு இருந்தது, நமக்கு அதை பறக்க முடியலையேன்னு. ஆனால் அதுக்கு வந்து திறமை இருக்குது, அது பறக்க முடியும், அது நல்லா ஓடும், மேலே ஆகாயத்தில் பறக்க நல்லா சிறகை விரித்து பறக்க முடியக்கூடிய ஒரு தன்மை அதுக்கிட்ட இருக்குது. இருந்தாலும் அது இருக்கிற இடத்துனால அது யாரோட சேர்ந்து இருந்ததோ அதனால் அது அந்த பறக்கிறதையே மறந்து போய் இப்படியே இருந்து அதனோட திறமையை விட்டு இதாகிடுது. இதுதான் வாழ்க்கையில் மனிதர்கள் நிறைய பேர் நல்ல திறமை இருந்தும் அவருடைய சேர்க்கை தவறாக இருந்ததுன்னா அந்த சேர்க்கை தவறான இடத்துல போனதுனால அது அப்படியே அவங்க தவறான வழியில் சென்றுடுறாங்க. நம்ம அவங்களுடைய தனித்தன்மை வெளியே இல்லாமல் போயிடுது. அதனால் நாம் எப்பயுமே உயர்வு உழுவதெல்லாம் உயர்வு இல்லை, நல்லா சிறப்பாக மேலே வரணும், நல்லா பறக்கணும், நல்லா இது பண்ணணும், மேலே வரணுன்ற எண்ணங்களோட அந்த எண்ணங்கள் இருக்கிறவங்களோட சேர்ந்தோம்னா நம்முடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்ன்றது அந்த கதையினுடைய சுருக்கம். நன்றி, வணக்கம்.